பதினோரே பதினோரு நிமிஷம் இன்னைக்கு இரவு ஒரு பதினோரு விளக்கு ஏற்றி நான் சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாட்டை செய்யுங்க. மிக முக்கியமாக பண ஆகர்ஷணத்திற்காகவும் கடன் தீர்வதற்காகவும் இன்று செய்தால் பதினோரு நாள்ல கண்டிப்பா இந்த காஸ்மிக் எனர்ஜி ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தும். ஆம், இன்று பதினொன்னாம் தேதி பதினொன்னாவது மாதம் இரவு பதினோரு மணியில இருந்து பதினொன்னு பதினொன்னுக்குள்ள அந்த மொத்த பதினோரு நிமிடத்துல பதினோரு விளக்கு ஏற்றி உங்களோட பதினோரு வேண்டுதல்களை ஒரு பிரியாணி இலையில எழுதுங்க. பதினோரு பிரியாணி இலையில எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட மார்பிளை வச்சு மனமாற ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் பதினோரு முறை நன்றி உணர்வுடன் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த பிரியாணி இலையை எரியுங்க. அதே மாதிரி பதினோரு பிரியாணி இலையையும் பதினோரு விளக்களை எரிச்சிட்டு வெட்ட வெளியில போய் ஓப்பன் ஸ்பேஸ்ல வானத்தை பார்த்து மனமாற இந்த பதினோரு வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி தரும் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றி. நான் இதற்காக உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றேன், முன்னேறுவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று பிரார்த்தியுங்கள். நிச்சயமாய் இந்த பிரபஞ்சம் உங்கள் வேண்டுதலுக்கு எல்லா செயல்களையும் செய்து தரும். செயல்படுத்தி பாருங்கள். நான் இன்று இரவு சூட்சமமான முறையில தன ஆகர்ஷண பண ஆகர்ஷணத்தை தரக்கூடிய ஒரு ராசி ஆகர்ஷண தாயத்தோட சேர்ந்த ஒரு பிரேஸ்லெட்டை பூஜை பண்ணி தர இருக்கின்றேன். உங்களுக்கும் அது தேவைன்னா கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு பேரை பதிவு செய்யுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் என்னை சந்திக்கலாம். சென்னை அன்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அற்புதங்கள் ஏற்படட்டும் என்று.